ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் veraal meen Kirubakaran பேசுகிறேன். இந்த காணொலியில் பார்த்தீங்கன்னா நம்மளால மீன் குட்டி இருக்குது. நம்மளால் பார்த்தீங்கன்னா அவரை பிடிச்சி காட்டணும் பாருங்கள். சைஸு நம்மளால் பார்த்தீங்கன்னா 5 to 6 inch size மீன் குஞ்சு இருக்குது. பாருங்கள், கையில் பிடிச்சி காட்டுறாங்க பாருங்கள். அதுதான் நம்மளால் இருக்கிற சைஸு 5 to 6 inch. ஒரு கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா 50 to 55 piece நிற்கும் ஒரு கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா. இது வந்து பார்த்தீங்கன்னா வேணுன்ற கால் பண்ணுங்கள். அது பார்த்தீங்கன்னா விரால் மீன் வளர்ப்பை பற்றி எந்த டவுட்டும் கிளியர் கொடுங்க. இது ஒன்று பார்த்தா நம்மளோட பாண்டில் இருக்குது. எவ்வளோ வேணும் சொல்லுங்கள், மீன் கொஞ்சம் கொடுக்கலாம். இதை வளர்க்கறதை பற்றி நம்ம எந்த தகவலும் அந்த டவுட் எதனா கால் பண்ணுங்கள். அதே பார்த்தீங்கன்னா என்னோடய சேனல் வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? அதே பார்த்தீங்கன்னா மீன் குஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெயினில் தான் அனுப்ப முடியும். பார்த்தீங்கன்னா லாங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா லோக்கல்லாம் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் கொடுக்கலாம், மீனை ட்ரெயின் தான் அனுப்ப முடியும். ஓகே.